36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
திரு குஷால் சந்த் அவர்கள் பாபாவினுடைய மிக மிகவும் பிரியமான ஒரு பக்தர். அவருடைய அந்த மூணாவது தலைமுறை, தேர்ட் ஜெனரேஷன் தலைமுறையோடு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். குஷால் சந்த் அவர்கள் மீது மிகுந்த பிரியம் வைத்திருந்தார். அவரும் பாபாவுடைய பரம பக்தர். அவரை பார்ப்பதற்காக பாபா என்ன பண்ணுவாராம், தன் ஷிரடியிலேருந்து நடந்து வருவாராம். சில நேரம் வண்டி கிடைக்காட்ட கூட நடந்து வருவாராம். இந்த வீடு தான், இந்த வீட்டுல வந்து குஷால் சந்த் அவர்களுடைய பரம்பரையினுடைய அந்த இடம் இங்கதான் வந்து பாபா வந்து தங்குவார். பாபாவை விட்டு பெரிய மனம் இல்லாமல் 20 நாளில் அவரும் முக்தி அடைந்தார் குஷால் சந்த் அவர்களும். நம்ம லக்ஷ்மண் மாமா என்ன பண்றார், நேர பன்றிபுரத்துக்கு வர்றாரு. வந்து தரிசனம் பண்ணிட்டு சந்திரபாகா நதியில குளிக்கிறார். அவருடைய கால்களில் ஏதோ இடறுவதை போன்று ஒரு தோன்றியது. என்னன்னு பார்த்தா ஏதோ ஒரு சிலை, விட்டோபாவினுடைய சிலை. அதை தூக்குவதற்கு முயற்சிக்கிறார், தூக்க முடியவில்லை அவரால். அதனுடைய அந்த கணம் வந்து அப்படி இருக்கிறது. பாபா உன்னுடைய அருளால் அந்த விட்டோபாவை நான் ஷிரடிக்கு அழைத்து வர வேண்டும் பாபாவுடைய நாமத்தை சொல்லும் பொழுது.
बाबा पहले अहमदनगर में आए, वहाँ उनका जवाहरलाल के साथ मुलाकात हुआ। वहाँ हमारी कॉटन जिनिंग प्रेसिंग थी वहाँ। फिर बाबा को जवाहरलाल ने बोला कि राहता में खुशाचंद का भी कारोबार बड़ा है, अपन राहता चले जाते। फिर जवाहरलाल के साथ में बाबा आए इधर।
बहुत शुक्रिया। आप कितना, वो कौन सा जनरेशन है बाबा कुशाल चंद जी का?
कौन? Sir.
Third generation. Thank you, धन्यवाद, धन्यवाद, बहुत धन्यवाद। ஓம் சாய்ராம், ஸ்ரீ குருபியோ நமக. இங்கே நம்ம இருக்கிறது இங்கே ஐபிசி அந்த பக்தி சேனல் ஷிரடி யாத்ரால ராகத்தாங்கிற இடத்துல வந்து திரு குஷால் சந்த் அவர்கள் பாபாவினுடைய மிக மிகவும் பிரியமான ஒரு பக்தர். அவருடைய அந்த மூணாவது தலைமுறை, தேர்ட் ஜென்ரேஷன் தலைமுறையோடு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவர் அதான் சொன்னார், முன்னாடி வந்து பாபா வந்து இந்த சந்திராபன் சேட் சொல்லக்கூடிய அவர் மேலே மிகுந்த பாசம் வைத்திருந்தார். அதற்கு பிறகு அவருடைய தம்பியினுடைய புதல்வனான குஷால் சந்த் அவர்கள் மீது மிகுந்த பிரியம் வைத்திருந்தார். அவரும் பாபாவுடைய பரம பக்தர். அவரை பார்ப்பதற்காக பாபா என்ன பண்ணுவாராம், தன் ஷிரடியிலேருந்து நடந்து வருவாராம். சில நேரம் வண்டி கிடைக்காட்ட கூட நடந்து வருவாராம். ஏதாவது அவருக்கு வேணும்னா யார்கிட்டயாவது சொல்லி குஷால் சந்திட்டேருந்து போய் வாங்கிட்டு வாம்பாராம். அவ்வளோ ஒரு பாசம், அவ்வளோ ஒரு பிரியம், அன்பு வைத்திருந்தார். இவர்கள் குடும்பமும் பாபாவின் மேல் மிகுந்த பக்தியோட மிகுந்த அன்பும் மரியாதையும் வைத்திருந்தது.
ஆக பாபாவை அந்த நம்ம கல்பவருஷம் இது பார்த்தோம் இல்லையா, அங்கே தௌலத்தை பார்த்து அங்கே வந்துட்டு அங்கேருந்து ஊர்வலமாக அழைத்து கொண்டு இவர்கள் வருவார்கள். இந்த வீடு தான், இந்த வீட்டில் வந்து குஷால் சந்த் அவர்களுடைய பரம்பரையினுடைய அந்த இடம். இங்கே தான் வந்து பாபா வந்து தங்குவார். அந்த உணவு உண்பார். உணவு உண்டு விட்டு அதுக்கப்புறம் இந்த ஷிரடியில் கொண்டு போய் விட்டுருவார். இல்லைன்னா அவரே போயிடுவார் ஷிரடிக்கு. இது வந்து மாசத்துல ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ நடக்கும். பாபாக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் வந்து அந்த குஷால் சந்தோட பேசிட்டு போவார். அப்படிப்பட்ட ஒரு அன்பும் பாசமும் ஒரு பக்தியும் இந்த குஷால் சந்த் அவர்களுடைய குடும்பமும் பாபாவிடம் இருந்தது என்பதை இந்த இடத்துக்கு வரும்போது நம்ம வந்து உணர்றோம். அவருடைய அந்த புகைப்படங்கள்லாம் இருக்கு. அதை விட இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 1918ஆம் ஆண்டு அதற்கு தொடர்ந்து 20 நாளில் குஷால் சந்த் அவர்களும் அவர் முக்தி அடைந்தார். பாபாவை விட்டு பெரிய மனம் இல்லாமல் 20 நாளில் அவரும் முக்தி அடைந்தார் குஷால் சந்த் அவர்களும். அப்படிப்பட்ட ஒரு பாபாவின் மீது பரம பக்தி கொண்ட இந்த குடும்பத்துடன் நாம் இன்று இந்த IBC Bakthi சேனலில் நேரடியாக உங்களுக்கு அளிப்பதற்கு நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் யார் வந்தாலும் இந்த ஷிரடிக்கு வந்தாலும் ராகத்தா வந்திருந்து இந்த இல்லத்திற்கு வந்து பாபா வந்து இருந்த அந்த இல்லத்தை தரிசித்து விட்டு செல்லுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவன்போடு வேண்டுகிறோம். ஓம் சாய்ராம். IBC Bakthi channel Shirdi யாத்திரையில் இப்போது நாம் தரிசிக்கவிருக்கும் புண்ணிய தலம் வந்து விட்டல் பாண்டுரங்கன் அதை வந்து ஸ்தாபித்த உயர்திரு திருவாளர் லக்ஷ்மண் மாமா அவர்களுடைய அந்த புண்ணிய ஸ்தலத்தை இருந்து கொண்டு நாம் உங்களுக்கு இது பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொள்கிறோம். தாஸ்கனு மகராஜ் பற்றி கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. பாபாவனுடைய மிக உயர்ந்த பக்தர், மிக உயரமான ஒரு ஸ்தானத்தில் பாபா அவரை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஞானமுடையவர் தாஸ்கனு மகராஜ். இந்த தாஸ்கனு மகராஜனுடைய சாயிநாத ஸ்தவன மஞ்சரி அந்த அதனுடைய சில பாகங்கள் இங்கு அமர்ந்து இந்த விட்டலுடைய இந்த சன்னிதானத்தில் அமர்ந்து எழுதப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைக்கப்படுது. அவர் அதை நர்மதா நதிக்கரையில் மாகேஸ்வரில் வைத்து அதை வந்து அந்த இதை நிறைவு செய்தார், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அந்த தாஸ்கனு மகாராஜ் இங்கு வந்து அமர்ந்து எழுதக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு விட்டலுடைய கதையை தான் நம்ம இப்ப கேட்க போறோம்.
இப்ப என் கூட இங்க இருக்கிறவர் வந்து இந்த இடத்தில் பாபாவினுடைய பரம பக்தரான லக்ஷ்மண் மாமா அவர்களுடைய 4வது ஜெனரேஷன் விநாயக் என்பவர். இன்னும் அவங்க இந்த இடத்துல இந்த இடத்தை மாற்றாமல் அப்படியே பாபா சொன்னதை போன்று அவருடைய வாக்கை உத்தரவை ஏற்று விட்டலுடைய சிலைக்கு பூஜை செய்து வருகின்றனர். ஓம் சாய்ராம். ஷிரடிக்கு வருகை தரும் எல்லாருமே இங்க விட்டல் ருக்மணி மந்திருக்கு நிச்சயமாக வருகை தர வேண்டும். இந்த லக்ஷ்மண் மாமா என்பவர் ஏன் மாமான்னு சொல்றோம்னா, ஷாமாவுடைய சொந்த மாமா அவர். அவர் வந்து பாபாவுடைய பரம பக்தர். பாபாவிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அவர் வந்து பன்றிபுரத்துக்கு செல்கிறார். பன்றிபுரத்துக்கு போகும்போது பாபா என்ன சொல்றார், நீ என்னை நினைவில் கொள் அப்படிங்கிறார். என்னை நினைவில் கொள்ள என்னுடைய நாமத்தை சொல் அப்படின்னு. எந்த சந்தர்ப்பம் எந்த சூழ்நிலை அதெல்லாம் தெரியாது அவருக்கு. நம்ம லக்ஷ்மண் மாமா என்ன பண்றார், நேர பன்றிபுரத்துக்கு வர்றார். வந்து தரிசனம் பண்ணிட்டு சந்திரபாகா நதியில குளிக்கிறார். இந்த சுத்த பக்தி சந்திரபாகா சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சந்திரபாகா நதியில குளிக்கும் பொழுது அவருடைய கால்களில் ஏதோ இடறுவதை போன்று ஒரு தோன்றியது. என்னன்னு பார்த்தா ஏதோ ஒரு சிலை, விட்டோபாவினுடைய சிலை. அதை தூக்குவதற்கு முயற்சிக்கிறார், தூக்க முடியவில்லை அவரால். அதனுடைய அந்த கணம் வந்து அப்படி இருக்கிறது. அப்ப அவர் என்ன நினைச்சார், சரி இதை என்னால் தூக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டு நேரா வந்து தரிசனம் பண்ணிட்டு ஷிரடிக்கு வந்துடுறார். ஷிரடிக்கு வந்த உடனே பாபா என்ன சொல்றார், எங்கே என்னுடைய பட்டேல் பாபா, பாட்டீல் பாபா, விட்டல் பாபா எங்கே அப்படின்னு கேட்கிறார். இவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்ப சொல்றார், பாபா அங்க வந்து அவரை தூக்கணும்னு நினைச்சோம், ஆனா தூக்க முடியல, வெயிட் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது, என்னால முடியலங்கிறதுனால அதை விட்டுட்டு வந்தேன். அப்ப பாபா என்ன சொன்னார், நான் ஒன்னு சொன்னேனே ஞாபகம் இருக்கான்னு கேட்டார். என்ன பாபா? என்னை நினைவில் கொள்வாயாகன்னு சொன்னேனே ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறார். அப்ப என்ன பண்ணியிருக்கணும் நீ, அந்த விட்டல் உன்னால் தூக்க முடியலைன்னா என்னுடைய ஞாபகத்தை என்னுடைய நாமத்தை நீ சொல்லி இருக்க வேண்டும்ங்கிறார். பாபா நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து இப்போ வந்து போய் மறுபடியும் நான் முயற்சி செய்கிறேன், எனக்கு அருள் செய்யுங்கள்னு பாபா கிட்ட கெஞ்சுறார். பாபா போ சென்று வாங்குறார். மறுபடியும் போயிட்டு என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, சந்திரபாகா நதியில குளிக்கும் பொழுது அதே மாதிரி அந்த விட்டோபா வந்து அவருக்கு காலில் கிடைக்குது. அப்பவும் தூக்க முயற்சிக்கிறார், தூக்க முடியல. இப்போ பாபா உன்னுடைய அருளால் அந்த விட்டோபாவை நான் ஷிரடிக்கு அழைத்து வர வேண்டும் பாபாவுடைய நாமத்தை சொல்லும் பொழுது மிக எளிதாக விட்டோபாவை மேலே வந்து விடுகிறார். அந்த விட்டலை அழைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு நேர ஷிரடிக்கு வர்றார். பாபா அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம், உற்சாகத்தில் துள்ளி குதிக்கிறார். என்னுடைய விட்டல் பாட்டில் வந்து விட்டார் சொல்லி அதை எடுத்துக்கொண்டு பரிக்கிரமாவே செய்கிறார். வலம் வருகிறார் ஷிரடியை. வலம் வந்து பிறகு இந்த வாதாவில் உன்னுடைய வீட்டில் வைத்து அதை பூஜை செய், உன்னுடைய பரம்பரை பூஜை செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறார். அவருடைய வீடு இதற்கு பின்னால் இருக்கிறது.
அதற்கு பிறகு 1918 பாபாவினுடைய அந்த சமாதி நிலைக்கு பிறகு 1950ஆம் ஆண்டு அவருக்கென்று தனியாக ஒரு ஆலயத்தை எழுப்பி பாபாவினுடைய அவர் பாபா சமாதி நிலைக்கு முன்னால் ஒரு உத்தரவிடுகிறார், தனியாக ஒரு கோவிலை கட்டி பூஜை செய்யணும். அப்போ 1950ஆம் ஆண்டு அவருக்கு ஒரு கோவில் எழுப்பும் வாய்ப்பு கிடைத்து இந்த கோவிலை எழுப்பி அதில் அந்த விட்டலை, அந்த பண்டரிபுரத்தில் அவர்களுக்கு கிடைத்த அந்த விட்டலை வைத்து அங்கே பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் அவருடைய அந்த லக்ஷ்மண் மாமாவுடைய 4வது தலைமுறை விநாயக் என்பவர் இன்னமும் அந்த பூஜை புனஸ்காரங்களை முறையாக சிரத்தையாக செய்து வருகிறார். இங்குதான் தாஸ்கனு மகராஜும் நம்ம லக்ஷ்மண் மாமா அவர்களும் இங்கு சாயங்காலம் அமர்ந்திருப்பார்கள். பாபா தினமும் அங்கேருந்து வரும்பொழுது நேரம் இங்கே வந்து இங்கே இருக்கிற விட்டலை தரிசித்து விட்டு செல்வாராம். அப்புறம் தாஸ்கனு மகராஜ் இங்கே உட்கார்ந்து அந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரியுடைய சில பாகங்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். சந்த லீலாமர்த்து பக்தி சாராமர்த்து அதனுடைய சில பாகங்களையும் இங்கே உட்கார்ந்து தான் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலம் வந்து இந்த விட்டல் ருக்மணி மந்திர். இந்த விட்டல் ருக்மணி மந்திருடைய தரிசனத்தை நாம் எல்லோரும் பெற வேண்டும். ஷிரடிக்கு வருகை தரும் எல்லோரும் இந்த இடத்தில் வந்து விட்டல் ருக்மணி தரிசனத்தை பெற்று செல்லுமாறு நாங்கள் IBC Bakthi channel மூலமாக அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். தாஸ்கனு மகாராஜை பற்றி நம்ம பேசணும்னா பேசிட்டே போகலாம். அவர் எப்போ ஷிரடிக்கு வந்தாலும் பாபாவை தரிசிக்க பாபா என்ன சொல்வாராம், கனு நீ வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணு சொல்வாராம். நான் எப்போ உங்களை தரிசிக்க வந்தாலும் ஏன் இதையே சொல்றீங்க, இங்கே என்னை இங்கே இருக்க ஏன் இருக்க விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்பாராம். உனக்குன்னு சில கடமைகள் இருக்கு, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றது தான் அப்படி. எவ்வளோ வாட்டி சொல்லணும்? 12 வாட்டி சொல்லணும். ஒரு நாளைக்கு 12 வாட்டி விஷ்ணு சஹஸ்ரநாமம் உட்காந்து சொல்லியிருக்காரு தாஸ்கனு மகாராஜ். அப்போ இங்கே உட்காந்து சொன்னப்ப 12 வாட்டி சொன்னப்ப அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு காலக்கெடுவுக்குள்ள சொல்லி முடிச்சோன்னே, இப்போ இந்த ஊரில் இந்த வடக்கில் ஒரு சம்பிரதாயம் இருக்குது, ஒரு சங்கல்பம்னு எடுத்துப்பாங்க. அதாவது எப்படின்னு நம்ம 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 ஊர்லேயும் அப்படி இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரார்த்தனை நிறைவேற்றிய பின் அதற்கான ஒரு இந்த பிரார்த்தனை முடிந்து விட்டதுன்னு சொல்லி ஒரு பூஜை பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணுவோம். இப்போ அதே மாதிரி பாபாவுனுடைய உத்தரவை ஏற்று 12 வாட்டி விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்னமும் இங்கே விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினம் 7:30 மணிக்கு இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கும் அவருடைய நினைவா. ஸோ இப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் தொடர்ந்து பாராயணம் பண்ணி முடித்த உடனே அந்த முடிவு விழாவிற்கு உத்தியாபன் என்று சொல்வார்கள். அந்த உத்தியாபன் பண்ணணும். தாஸ்கனு மகாராஜ் என்ன சொல்றார் பாபா கிட்ட, நான் ஒரு பரதேசி, எங்கிட்ட எதுவும் கிடையாது, நான் எப்படி உத்தியாபன் விழாலாம் பண்ணுவேன்னு சொன்னோன்னே பாபா என்ன சொன்னாராம், அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னாராம். பாபா என்ன சொன்னாராம் பாருங்க, எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு காரியத்தை தாஸ்கனு மகாராஜ் மூலமாக பாபா செய்திருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். நீ உத்தியாபன் செய்யறதுக்கு பதிலாக 12 மகான்களுடைய குரு சரித்திரம் நீ எழுதுனாராம். ஸோ பாபாவனுடைய ஒரு அருளால் கருணையால் உத்தியாபன் என்று சொல்லக்கூடிய அந்த விழாவை 12 குருமார்களின் சரித்திரத்தை எழுதி அந்த உத்தியாபனை நிறைவு செய்தார் தாஸ்கனு மகாராஜ். கஜானன் மகாராஜும் அவர் தான் எழுதியிருக்கார், தாஸ்கனு மகாராஜ். அதனாலதான் பாபா என்ன சொன்னார், அவர் மகிப்பதையும் சொன்னார். ஜெய் சாய்ராம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.